தமிழ் பேசும் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நிச்சயமாக நல்லா இருப்பீங்க அப்படி சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். நான் இன்று உங்கள் தோழன் voice of Dishanth. இன்றைக்கு வந்து ஒரு விளையாட்டு சம்பந்தப்பட்ட ஒரு தகவலோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நிச்சயமாக பரபரப்பாக பேசப்படுற ஒரு தகவல் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட சேனலை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்டிங்காக பேசப்படுற விஷயங்கள், தமிழ் சார்ந்த விஷயங்கள், மொழி சார்ந்த விஷயங்கள், ட்ரெண்டிங்காக போய்கொண்டிருக்கிற விஷயங்கள், இது போன்ற பல விஷயங்களை பேசுகிறது வளம். அதே மாதிரி காணொலி வாயிலாகவும் நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது வளம். அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு சுடச்சுட ஒரு பரபரப்பான ஒரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். சரி, என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறது முதல் ரெண்டு சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருப்பீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டிங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோலாம் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக பல பல பிரயோஜனமான தகவல்களை நீங்கள் இந்த சேனல் பார்க்குற மூலமாக அறிந்து கொள்ளலாம். அதுவும் மற்றவங்க சொல்லாத புதிய புதிய தகவலும் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்து கொண்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கொள்கிறேன். சரி, நம்ம இப்போ தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது இலங்கை கிரிக்கெட் அணியின், அதாவது இலங்கை சர்வதேச கிரிக்கெட் அணியினுடைய ஒரு துடுப்பாட்ட வீரர், ஒரு விக்கெட் காப்பாளர் Niroshan Dickwella. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Niroshan Dickwella பல இன்டர்நேஷ்னல் மேட்சில் வந்து விளையாடி இருக்கிறார், சர்வதேச போட்டிகளில் விளையாடி இருக்கிறார், இடது கை துடுப்பாட்ட வீரர். இவரை வந்து இப்போ அனைத்து வித விளையாட்டு நிகழ்ச்சிகளிலிருந்து, விளையாட்டு போட்டிகளில் இருந்து பயிற்சிக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி srilanka Cricket வந்து இவரை வந்து பேன் பண்ணியிருக்கிறாங்க. என்ன காரணம்? இவர் மேலே வந்து நிறைய விமர்சனங்கள் இருக்குது. இதற்கு முதலே இவர் வந்து விமர்சனத்துக்கு வந்து புதிதான ஆள் இல்லை, எல்லா பிரச்சனைகளிலுமே சிக்கிற ஒரு ஆள் தான் Niroshan Dickwella அப்படின்னு சொல்லலாம். உதாரணமாக இந்த நிரோஷன் டிக்வெல்லையை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அந்த பயோ பபிள், அதாவது கொரோனா கால பகுதியில் இந்த கிரிக்கெட் சம்பந்தப்பட்ட விளையாட்டு வீரர்களுக்கு வந்து பயோ பபிள் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் வந்து நடைமுறையில் இருந்தது. அதாவது அந்த திட்டத்தை மீறி வெளியில் யாரும் போக இயலாது, ஒரே இடத்துல தான் இருக்கணும், பயோ பபிளில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் இருந்தது. அதை மீறி இலங்கை வீரர்கள் வந்து நடந்து கொண்டிருந்தாங்க. குணத்திலக்க, குசல் மெண்டிஸ், டிக்வெல் இவங்க எல்லாம் வெளியில் போயிருந்தாங்கன்ற குற்றச்சாட்டில் வந்து சுமார் 18 மாதங்கள் வந்து இவங்க விளையாட இயலாது என்று சொல்லி இலங்கை கிரிக்கெட் வந்து தடை விதிச்சிருந்தது. ஐசிசி கூட தடை விதிச்சிருந்தாங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மீண்டும் வந்து இந்த Niroshan Dickwella வந்து பிரச்சனையில் மாட்டிட்டார். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், நடந்து முடிந்தது LPL நடந்து முடிந்தது, லங்கா பிரீமியர் லீக் அப்படின்னு சொல்கிற LPL வந்து நடந்து முடிஞ்சது. அதில் வந்து கடைசியாக வந்து ஃபைனலுக்கு வந்து செலக்ட் ஆகியிருந்தாங்க காலி மாவல்ஸ் அணியினரும் அதே போல் jaffna கிங்ஸ் அணியினரும் வந்து தெரிவு செய்திருந்தாங்க. அதில் jaffna கிங்ஸ் அணி வந்து வெற்றி பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த லங்கா பிரீமியர் லீக் வந்து சிறப்பாக நடந்து முடிஞ்சது அப்படின்னு சொல்லலாம். yaalppanam அணி வெற்றி பெற்று மகுடத்தை சூடியிருந்தார்கள். அதில் வந்து ரன்னரப்பாக காலி மாவல்ஸ் அணி வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த காலி மாவல்ஸ் அணியினுடைய தலைவர் தான் Niroshan Dickwella அவர்கள். உண்மையாகவே சிறப்பாகவே வழிநடத்தினதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது லங்கா பிரீமியர் லீக்கில். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டால், இவருக்கு வந்து எதிராக அந்த ஊக்க மருந்து பிரிவால் வந்து ஒரு டெஸ்ட் ஒன்று எடுத்திருக்கிறாங்க, ஒரு பரிசோதனை ஒன்று செய்திருக்கிறாங்க. அதில் வந்து இவர் ஊக்க மருந்து பாவிச்சிருக்கிறார், கொக்கைன் பாவிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இவர் மேலே குற்றச்சாட்டு ஒன்று நிரூபிக்கப்பட்டு இப்போ இவர் வந்து எந்தவித சகல விளையாட்டு நிகழ்ச்சிகளையும் ஈடுபடக்கூடாது, ப்ராக்டிஸ் கூட பண்ணக்கூடாது, ட்ரைனிங் கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இலங்கை கிரிக்கெட் வந்து இவருக்கு எதிராக தடை விதிச்சிருக்கு. இப்படி வந்து இலங்கை வீரர்களை பொறுத்தவரையில் வருஷத்துக்கு ஒருத்தர் வந்து இப்படி பிரச்சனையில் மாட்டுறது வந்து வழமையான விஷயமா போய்கொண்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? சட்ட விதிகள் போதாதா, இல்லது வந்து அவங்களுக்கு கொடுத்த வந்து அந்த ஃப்ரீடம் வந்து அதிகரிச்சிட்டா அப்படின்னு சொல்லி என்னன்னு தெரியல. அதே மாதிரி விளையாட்டுலையும் வந்து மந்தகதியான ஒரு போக்கில் தான் இருக்குது. பண்மையில் நடந்த இந்தியா தொடர் T20 தொடரில் கூட 3-0 அப்படின்னு சொல்லி இலங்கை அணி தோற்றிருந்தது. அதற்கு பிறகு ஒரு நல்ல கம்பேக் கொடுத்திருந்தாங்க ஒன் டேயில். அதே மாதிரி இலங்கை கிரிக்கெட் வந்து தொடர்ந்தும் வெற்றி பெறணும் அப்படின்றதான் இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களுடைய ஆசை அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனை வந்து இப்போ நடந்திருக்கு. இதைத்தான் உங்களோட நான் பேசுறதுக்கு வந்து நான் நிரோஷன் டிக்வெல் அவர்களை வந்து இலங்கை கிரிக்கெட் வந்து சகலவித போட்டிகளில் இருந்து தடை விதிச்சிருக்கிறாங்க. ஈவன் ப்ராக்டிஸ் கூட, அதாவது ட்ரைனிங் கூட அவர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதிச்சிருக்கிறாங்க. இதுலேருந்து எப்படி மீண்டு வருவார் அப்படின்னு சொல்லி தெரியலை. அநேகமாக அவருடைய கிரிக்கெட் வாழ்க்கை வந்து முடிக்கவும் வாய்ப்பு இருக்குது, முடிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நிரோஷன் டிக்வெல் அவர்களுடைய கிரிக்கெட் வாழ்க்கை வந்து முடிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் நிறைய சர்ச்சைகளில் சிக்கி நிறைய பிரச்சனைகளில் சிக்கி கொண்டே தொடர்ந்தும் இருக்கிறார். எனவே இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சேன். இந்த நிரோஷன் டிக்வெல் அவர்களுடைய அந்த சஸ்பென்ஷன், அவர்களுடைய தடையை பற்றி உங்களோட பகிர்ந்து கொண்ட நான். உங்களோட மனசில் ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் தோழன் voice of Dishanth. நன்றி.